தோல்விதான் ஒவ்வொரு மனுஷனுடைய வெற்றிக்கும் முதல் படி. அதை தெரிஞ்சுக்கோ. துக்கத்தையும் சந்தோஷத்தையும் சமமா எடுத்துக்கணும் தான் உண்மையான மனுஷன். கோடீஸ்வரனா இருந்தாலும் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் அவனுக்கு ஒரு கஷ்டம் வரும்போதுதான் மத்தவங்க கூட அவனுக்கு புரியும். என்னதான் துணிச்சல் இருந்தாலும் பெண்கள் பொறுமையா இருந்தாதான் பெருமையா வாழ முடியும். வாடி. எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அளவுக்கு அதிகமா ஆசைப்படுற ஆம்பளையும் அளவுக்கு அதிகமா கோவப்படுற பொம்பளையும் நல்லா வாழ்ந்ததா சரித்திரமே கிடையாது. பொம்பளைங்களை மதிக்கிறவன் தான் ஆம்பளை, ஆம்பளைங்களை மதிக்கிறவன் தான் பொம்பளை. நான் பொம்பளைங்களை மதிக்கிறவன். அண்டர்ஸ்டாண்ட்? <laughs> போடா, ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கான். நான் பெண்ணை மதிப்பே, கௌரவப்பே, தலை வணங்குவேன். ஆனா உங்களை மாதிரி மத பிடிச்ச பெண்ணை பார்த்தா என்ன விட்டுடுங்க, என் தலை முடி கூட ஆடாது. நான் அன்புக்கு கட்டுப்படுவேன், ஆணவத்தை கட்டுப்படுத்துவேன். இதை வச்சுட்டு இந்த ஜடம் என்னையா பண்றது?
எல்லாம் தெரிஞ்சு நீங்களே இப்படி சொல்லாம ஐயா? இந்த உலகத்துல இது இல்லாம உயிர் வாழவே முடியாது ஐயா. இதை வச்சு எது வேணா வாங்கலாம் ஐயா.
இப்போ உனக்கு என்ன வேணும்?
உங்க ஆசீர்வாதத்துல எல்லா வசதியும் இருக்கு ஐயா. ஆனா வாழ்க்கையில எனக்கு நிம்மதி மட்டும் இல்லையா.
இதை வச்சுட்டு உலகத்துல எது வேணும்னாலும் வாங்கலாம் சொன்னீங்க, நிம்மதியை வாங்கிருக்கலாமே ஐயா. எல்லார் பணத்தையும் நீயே வச்சுக்கிட்டா நிம்மதி எப்படியா வரும்? உனக்கு எவ்வளவு வேணுமோ அவ்வளவு அளவா வச்சுக்கிட்டு மிச்சதை இல்லாதவங்களுக்கு கொடுத்துட்டே இருந்தா நிம்மதி தானா வரும். இந்த பணத்தை சேர்த்துக்கிட்டே இருப்பால அவனுக்கு நிம்மதியே இருக்காது. புண்ணியத்தை சேர்த்துட்டே இருப்பால அவனுக்கு தான் நிம்மதி. ஆமா, வரும்போது ஒண்ணும் கொண்டு வரல, போகும்போது ஒண்ணும் கொண்டு போக போறது இல்ல. நடுவுல என்னையா எந்த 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 ஏ பாப்பா, இதை எடுத்துட்டு இல்லாதவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு போ. என் பாட்டுக்கு என் வேலையை செஞ்சுக்கிட்டு சிவன் நான் ஒரு வழியில போயிட்டு இருக்கேன். என்னை ஒம்பு கிழக்காதீங்க. ஒம்பு கிழுத்தா நான் சொல்றதையும் சேவேன், சொல்லாததையும் சேவேன். நீங்க இடத்துல குடிசை போட்ட உடனே நான் பயந்துகிட்டு போலீஸ் கிட்டயும் மந்திரி கிட்டயும் போய் கெஞ்சிட்டு நிப்பேன்னு நினைச்சீங்களா? இந்த அண்ணாமலை பானையே தனி. நம்ம கிட்ட நியாயத்துக்கு நியாயம், பதிலுக்கு பதில், அடி அடி.
எப்பவும் நான் வச்ச கூறி தப்பியதில்லை, என்னுடைய சொல்ல யாரும் தட்டியதில்லை. இன்னொருவன் என்ன வந்து தொட்டதும் இல்லை, தொட்டவன தப்பிக்கான விட்டதும் இல்லை. மீசையிலே மண்ணு வெட்டுனதே எண்ணு.
பாயும் புலி நான் தான், பார்க்க போற நீதான். சும்மா உந்தான் பூச்சாண்டி காட்டாதே.
பாம்புக்கு பால் வைத்து நான் செய்த பாவத்தில் வந்ததிங்கு கொஞ்சமல்ல நஞ்சமல்லடி, எந்த நெஞ்சம் இங்கு நெஞ்சமல்லடி. காருக்கும் பேருக்கும் தேருக்கும் ஆசை என்ன? நேருக்கு நேரின்று எய்த்திடும் மோசம் என்ன? ஊருக்கு நியாயங்கள் சொல்லிடும் வேஷம் என்ன? உண்மையை கொன்றபின் நெஞ்சுக்கு நீதி என்ன? போகும் பாதை தவறான.
மண்ணின் மீது மனிதனுக்காசை, மனிதன் மீது மண்ணுக்காசை. மண்ணின் மீது மனிதனுக்காசை, மனிதன் மீது மண்ணுக்காசை. மண்தான் கடைசியில் ஜெயிக்கிறது, இதை மனம்தான் உணர மறுக்கிறது. கையில் கொஞ்சம் காசு இருந்தால் நீதான் அதற்கு எஜமானன். கழுத்து வரைக்கும் காசு இருந்தால் அதுதான் உனக்கு எஜமானன். வாழ்வின் அர்த்தம் புரிந்துவிடு, வாழ்க்கையை வாரி குடித்து விடு. ஒருவன் ஒருவன் முதலாளி, உலகில் மற்றவன் தொழிலாளி. விதியை நினைப்பவன் ஏமாளி, அதை வென்று முடிப்பவன்.
அவங்க முன்னுக்கு வரவே கூடாதா? அதுல எவனாவது முன்னுக்கு வந்துட்டா, நல்ல பவர்ல இருந்துட்டா, கோடு சூட்டு போட்டா, உங்க முன்னால கால் மேல கால் போட்டு உட்காந்துட்டா உங்களால பொறுத்துக்க முடியாது. நான் முன்னுக்கு வரதா உனக்கு பிரச்சனை என்ன? நான் முன்னுக்கு வர வேண்டாம், கோட் சூட்டு போட வேண்டாம், கால் மேல கால் போட்டு உட்கார வேண்டாம், ஸ்டைலா.
பாக்கிறதுக்கு சின்ன பையன் மாதிரி ஸ்டைலா இருக்கீங்க.
ஸ்டைலா இருக்கேனா? நேச்சுரலி.
உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இல்லைன்னா நீங்க கண்ணை மூடிக்கலாம்.
ஐயோ, இது நல்லா இருக்கு.
என்ன காளி சார்? பாம்பு பாம்பு பாம்பு.
மலைடா அண்ணாமலை. அளவுக்கு அதிகமா ஆசைப்படுற ஆம்பளையும் அளவுக்கு அதிகமா கோவப்படுற பொம்பளையும் நல்லா வாழ்ந்ததா சரித்திரமே கிடையாது. சித்தப்பா, வாழ்க்கையில ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுங்க, கஷ்டப்படாம எதுவும் கிடைக்காது. கஷ்டப்படாம கிடைக்கிறது என்னைக்குமே நிலைக்காது.
அதை தெரிஞ்சுக்கத்தான் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
புரியலையே.
இந்த ஜடம் புரியாதவங்களுக்கு ஒரு புதிர், புரிஞ்சவங்களுக்கு ஒரு புயல்.
உங்களை புரிஞ்சவங்க யாருங்கய்யா?
இந்த வீட்டு எஜமானி அம்மா.
அம்மா வீட்டுல இல்லைங்க.
எங்க போயிருக்காங்க?
கோயிலுக்கு போயிருக்காங்க.
எதுக்கு?
கோயிலுக்கு எதுக்கு போவாங்க? சாமிய பார்க்கத்தான்.
அப்ப இவரு யாரு? சாமிய உள்ளேயே வச்சுக்கிட்டு வெளியே தேடுறாங்க.
ஒரு நாளும் உனை மறவாத இனிதான வரம் வேண்டும். உறவாலும் உடல் உயிராலும் பிரியாத வரம் வேண்டும். விடியோடு இமை போலே விலகாத நிலை வேண்டும். இணையான இளமானே, துணையான இளமானே.
ஐயா, இந்த உலகத்துல எல்லாருமே பைத்தியங்க தான். சிலருக்கு பணம் பைத்தியம், சிலருக்கு பொம்பளைங்க பைத்தியம், சிலருக்கு பதவி பைத்தியம், உனக்கு மாமா பொண்ணு மேல பைத்தியம்.
நம்ம மனசுக்குள்ள இருக்கிறது இவருக்கு எப்படி தெரியும்?
பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம். பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம். உண்மையே சொல்வேன், நல்லதே செய்வேன், வெற்றி மேல் வெற்றி வரும். ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே. ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்தம் காணுவோம் என்னாலும்.
பெருசு என்ன பயந்து வர்றியா? திரும்படா.
ஓரளவுக்கு மேல நம்ம கிட்ட பேச்சே கிடையாது, வீச்சுதான். என் பேரன் பேரியா கத்தி ஓடுற. ஐயோ, நான் கோவப்பட்டா எப்படி இருப்பேன்னு பாக்கிறதுக்கு ரொம்ப ஆசைப்பட்டா. இப்ப நான் கோபமா இருக்கேன், பாக்கிறதுக்கு அவன் இல்லை. வா. ஆமா,
வயசாயிடுச்சு, ஸ்குவாடை விட்டு போய் பல வருஷம் ஆச்சு. எப்படின்னு யோசிக்கிறீங்களா?
எவ்வளவு வயசான என்னையா? A lion is always a lion.
இப்போ வரைக்கும் நான் இப்படிதாங்க. வாலி டைரக்ட் பண்ணும்பொழுது நான் வந்து இந்த செருப்பு புது செருப்பாக இருக்குது, அதில் உள்ள பின்னெல்லாம் போட்டிருக்கோம், சட்டையில் பட்டன்லாம் இருக்காது. இப்போ இவன் தான் டைரக்டர் அப்படின்னு ஒரு ஹீரோ வந்து மற்றவங்கள பார்த்து சொல்லணும். அது அஜித் சார் வந்து அப்போ வந்து என்னை வந்து மற்றவங்கள்ட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பார். சூர்யா என்னோட அடுத்த டைரக்டர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவர் சொல்லும்போது மற்றவங்களாம் அப்படி ஒரு மாதிரி பார்ப்பாங்க, என்ன அஜித் சாருக்கு என்ன ஆச்சு, இப்படி ஒரு ஆளை பிடிச்சி டைரக்டர் ஆகிறாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவது. அப்போ அவங்க ஃபேஸை ரீட் பண்ணிட்டு அப்போ அஜித் சார் என்ன பண்ணுவார்னா என்னைய கொஞ்சம் ஓவராக இழுத்துக்குவார். இழுத்து தோள் மேலே கை போட்டு என்ன டார்லிங் எப்படி அப்படி இப்படின்னு சொல்லி அதை சரி பண்ணுவார் என்னைய. அதை வந்து நான் என்னைக்கும் மறக்க முடியாது. தட்ஸ் இன்னைக்கு today I'm someone, it's all started there.
Raju, எனக்கு ஏதாவது கவலை வந்ததுன்னு வச்சுக்கோ, ஒண்ணு அந்த ஆண்டவன் கிட்ட விட்டுடுவேன், இல்ல இந்த பாட்டு கிட்ட விட்டுடுவேன். இப்போ ரெண்டு பேரும் கவலை அந்த பாட்டு கிட்ட விட்டுடுவோம். வா, இந்தா அடி. அட சும்மா அடிப்பா ராஜு. இந்த காலத்துல பால் சாப்பிடுவனுக்கு பல வாட்டி பல வியாதிங்க வரும். இந்த விஷத்தை சாப்பிடுவனுக்கு ஒரே வாட்டி ஒரே வியாதி தான், அம்பேல். ஆனா இருக்க வரைக்கும் ஜாலியா இருக்கலாம். அடி.
போற ரூட் கரெக்ட் தானே?
யாருக்கு தெரியும்? நான் எப்பவுமே போற ரூட் பத்தி கவலைப்பட்டதே கிடையாது. ஆண்டவன் மேல பாரத்தை போட்டு வண்டி எந்த ரூட்ல போறதோ அந்த ரூட்ல சிவான்னு சொல்லி போயிட்டே இருக்க வேண்டியதா.
100 வருஷம் நீ நல்லா இருக்கணும்பா.
பணம் இருக்குன்னு கண்டபடி செலவு பண்ணிடாத. பணம் சம்பாதிக்கிறது பெருசு இல்லப்பா, அதை கட்டி காப்பாத்தணும். அதான் கட்டிக்காரத்தனம். வச்சுக்க.
ஆயிரம் அதிசயம் அமைந்தது பாபா ஜாதகம். ஆயிரம் அதிசயம் அமைந்தது பாபா ஜாதகம். கேள்வியாய் வாழ்கிறான், மௌனத்தை ஆழ்கிறான்.